ஹே காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி எங்கள் வீட்டில் நான் ஸ்பெஷலாக செய்ய போகிறது இறால் குழம்பு. அதுக்கு முதல்ல ஒரு வாணலில் எண்ணெய் ஊற்றிட்டு அதில் ஒரு ஸ்பூன் அளவிற்கு கடுகு சேர்த்துக்கிட்டு, கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுமே அதில் அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துட்டு ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருந்த ஆனியனையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கணும். இதில் நான் ஒரு மூணு ஆனியன் கிட்ட சேர்த்துருக்கேன். ஏன்னா தொக்காக தான் வைக்க போகிறேன், அதனால் ஆனியன் அதிகமாக சேர்த்துக்கிட்டேன். எனக்கு இறால் குழம்பை விடவுமே இறால் தொக்கு ரொம்பவே பிடிக்கும். அதோட இறால் பிரியாணி ரொம்பவே பிடிக்கும். உங்களுக்கு இறால் பிரியாணி பிடிக்கும்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். வெங்காயம் வதக்கும் போதே அதில் உப்பு கொஞ்சம் சேர்த்து விட்டுட்டா வெங்காயம் நல்லாவே வதங்கிடும். அடுத்தது இதில் தேவையான அளவு கருவேப்பிலை, ஒரு நாலு பச்சை மிளகாய், அதுக்கப்புறமா தக்காளி சேர்த்துட்டு நல்லா அதை வதக்கிக்கணும். எப்போவுமே தக்காளி நல்லா குழ குழன்னு ஆகுற வரைக்குமே அதை வதக்கிட்டு தான் இருப்பேன். இப்போ நான் வந்து உப்பு ஆட் பண்ணிக்கிட்டேன். ஏற்கனவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி வச்சுருந்தேன். அந்த இஞ்சி பூண்டையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டே இருக்கணும். இஞ்சி பூண்டு விழுதோடைய வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வாசனை போனதுமே நம்ம தேவையான மசாலா பொருட்களை சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு நான் வந்து மூணு ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் ஸ்பூன் வெறும் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் பெப்பர் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிக்கிட்டேன். அதுக்கப்புறமா ஏற்கனவே க்ளீன் பண்ணி வச்சுருந்த இறால் எடுத்து அதில் சேர்த்தாச்சு. அடுத்தது இந்த இறால் கொஞ்சம் நல்லா சுருண்டு வர்ற அளவுக்கு வதக்கிட்டேன். அடுத்தது ஏற்கனவே புளி தண்ணி ஊற வச்சுருந்தேன், ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு சேர்த்துருந்தேன். அந்த தண்ணியை கரைச்சி ஊற்றிக்கலாம். கூடவே இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விடலாம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ஸ்டார்ட் பண்ணிடுச்சு கொதிக்கிறதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக. இப்போது நல்லாவே கொதி வந்துடுச்சு. நேரத்தில் நம்ம கொத்தமல்லி போட்டு இறக்கிடலாம். சுவையான இறால் தொக்கு ரெடி. இன்றைக்கி செம்மையாக சாப்பிட போகிறேன். நீங்கள் உங்கள் வீட்டில் என்ன செஞ்சீங்கன்றதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சேனலில் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.